மிளகு சாகுபடி இனி சமவெளியிலும் சாத்தியம். கிளிசிடியா பாக்கு மரங்களுடன் செழிப்பான விவசாயம். நம்ம சமையல்ல ரொம்ப முக்கியமான மசாலா பொருட்களின் ராஜான்னு சொல்ற மிளகு இப்போ மலைப்பகுதிகள்ல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட சமவெளி பகுதிகளிலும் வெற்றிகரமா விளைவிக்கப்படுதுங்க. கோவை, புதுக்கோட்டை, கடலூர் மாதிரி மாவட்ட விவசாயிகள் இதை நிரூபிச்சு நல்ல லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. இது விவசாயிகளுக்கு ஒரு புது லாபகரமான வாய்ப்பு. கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்கள் மிளகுக்கு அருமையான ஆதரவு. மிளகு ஒரு கொடி என்பதால் அது படர்ந்து வளர ஒரு ஆதரவு வேணும். இதுக்கு கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்கள் ரொம்பவே அருமையான தேர்வு. கிளிசிடியா இது வெறும் படறதுக்கு மட்டும் இல்லாம மண்ணுக்கு நைட்ரஜன் சத்தை கொடுத்து உரத் தேவையை குறைக்குது, நிழல் தருது, மண் அரிப்பை தடுக்குதுன்னு பல வழிகள்ல உதவுது. பாக்கு மரங்கள் மிளகு கொடிகளுக்கு தேவையான நிழலையும் எப்பவும் ஈரப்பதத்தையும் கொடுக்குது. இந்த மரங்கள் மிளகுக்கு ஒரு சிறந்த சூழலை உருவாக்கி பண்ணையோட ஒட்டுமொத்த உற்பத்திக்கும் நிலைத்தன்மைக்கும் உதவுது. ஊடுபயிராக மிளகு சாகுபடி நிறைய லாபம். தென்னை மற்றும் பாக்குமரத் தோட்டங்களில் ஊடுபயிராக மிளகு சாகுபடி செய்யறது ஒரு சூப்பரான ஐடியா. ஒரே நிலத்துல பல பயிர்களை ஒரே நேரத்துல சாகுபடி செய்யறதுக்கு பேருதான் ஊடுபயிர் சாகுபடி. ஊடுபயிர் சாகுபடியின் நன்மைகள்: அதிக வருமானம், பாக்கு மரங்களுக்கு இடையில இருக்கிற இடத்தை பயன்படுத்தி கூடுதல் லாபம் பார்க்கலாம்.